பித்ருக்களை மனம் குளிர வைக்கும் தை அமாவாசையை பற்றி அறிந்திடுவோம் வாருங்கள். அமாவாசை தோறும் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபட்டு வர அவர்கள் மகிழ்ச்சி அடைந்து சந்ததியினர் நன்றாக வாழ வேண்டும் என்று வாழ்த்துவதாக புராணங்கள் கூறுகின்றது. அவ்வாறு இருக்கையில் தை அமாவாசைக்கு என்ன சிறப்பு? எதனால் அன்றைய தினம் செய்கின்ற பித்ரு காரியங்கள் முன்னோர்களை மகிழ செய்கிறது என்று அறிந்திடுவோம் வாருங்கள். சூரியன் சந்திரன் ஒரே ராசியில் ஒன்றாக சந்திக்கும் தினமே அமாவாசை தினமாகும். அதனால் முன்னோர்களை வழிபட உகந்த நாளாக அமாவாசை கருதப்படுகிறது. மேலும் அமாவாசை தினமானது எந்த கிரக தோஷமும் இல்லாத நாளாக இருப்பதால் அன்றைய தினத்தன்று தொடங்கும் காரியம் வெற்றி பெறும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றது. அத்துடன் உத்தராயண புண்ணிய காலத்தில் வருகின்ற முதல் அமாவாசை என்பதுடன் இந்நாளில் அறிவியல் ரீதியாக சூரியனுக்கும் பூமிக்கும் நெருங்கிய தொடர்பு ஏற்படுவதாக கூறப்படுகிறது. எனவேதான் thai amavasai மகத்துவம் வாய்ந்ததாக உள்ளது. அதனால் இன்று thai amavasai தினத்தன்று தவறாமல் பித்ரு காரியங்களை செய்ய வேண்டும். அதுவும் பகல் 11 மணிக்குள் முன்னோர்களுக்கு pithrukadan செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தப்படுகிறது. அவ்வாறு தர்ப்பணம் கொடுப்பதை நீர்நிலைகள், கடல் அல்லது நதிக்கரைகளில் கொடுப்பது மிகவும் விசேஷமானது. ஒரு வருடத்தில் ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, thai amavasai ஆகிய 3 அமாவாசை தினங்களில் பெற்றோர் இல்லாதவர்கள் கண்டிப்பாக தர்ப்பணம் செய்ய வேண்டும் என்று வேதங்கள் கூறுகின்றது. புரட்டாசி பௌர்ணமியிலிருந்து அமாவாசை வரையிலான மகாலய பட்சம் என்று அழைக்கப்படும் 15 நாட்களுக்கு பித்ருக்கள் பூலோகத்தில் தங்கியிருப்பர். அத்துடன் பூலோகத்திற்கு வருகை தருவதற்காக பித்ருக்கள் ஆடி அமாவாசை அன்று பித்ருலோகத்தில் இருந்து புறப்படுகிறார்கள். புரட்டாசி அமாவாசை அன்று சந்ததியினரின் படையல்களை ஏற்று மகிழ்வுடன் மீண்டும் திரும்ப செல்லும் பித்ருக்கள் thai amavasai அன்று பித்ருலோகத்தை அடைவதாக ஐதீகம். அதனால் thai amavasai அன்று இங்கு நாம் கொடுக்கின்ற தர்ப்பணம் அவர்களுக்கு அங்கு மகிழ்ச்சியை கொடுப்பதாக நம்பிக்கை. எனவே thai amavasai தினம் பித்ருக்களை மனம் குளிர வைப்பதாக கூறப்படுகிறது. மேலும் இந்நாளில் பசுக்களுக்கு அகத்திக்கீரை கொடுப்பதும் காக்கைகளுக்கு உணவு வழங்குவதும் முன்னோர்களை மகிழ்ச்சியடைய செய்கின்றன. thai amavasai எதனால் பித்ருக்களுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது, அதனால் நாம் அடையும் பலனை பற்றி தெரிந்து கொண்டோம். இதை உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நமது வீடியோவை லைக் செய்து விடுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே உள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்து கொள்ளவும். இது போன்ற தகவல்கள் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.